எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி என்பர்களே, மகர லக்னம் என்றாலும் சரி அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மகரம் என்றால் செவ்வாய் பகவான் உச்சம் அடைய போகிறார். செவ்வாய் பகவான் மறைந்திருந்தார். செப்டம்பர் 2023 முதல் மறைந்திருந்தவர் சூரியன் வழியாகவே தன்னுடைய பலன்களை தந்தார். ஆகையினாலே ஆட்சி, அரசு, அதிகாரம் இவற்றிலிருந்து ஏதேனும் அனுகூலங்களை எதிர்பார்க்கும் போது அதிலே நீங்கள் ஒரு வெற்றிகரமான பயணத்தை இதுவரை செய்ய முடியாமல் இருந்திருக்கும். இப்போது உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பிப்ரவரி 5, 2024 மகர ராசிக்குள்ளேயே பிரவேசம் உச்சம் பெறுவார். இதுல எப்படி 2024 முழுக்க எப்படி தீபமாக நீங்கள் மாறப்போகிறீர்களா அல்லது செந்தீயாய் இருக்க போகிறீர்களா என்பதை பற்றிய பதிவு இது. இந்த பதிவிலே தீபம் என்றால் அந்த வெளிச்சம் என்பது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விளக்கு என்றாலே மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை தந்து அவர்களுடைய வேலையை செய்வதற்கு உதவியாக இருக்கும். செந்தி என்றால் அதுவும் உயர்வான நிலையிலே அந்த ஆற்றலை பயன்படுத்தி சமையலும் செய்யலாம், சுட்டெரிக்கவும் செய்யலாம். ஆகையினாலே இரு வேறு நிலைகளிலே நீங்கள் எப்படி நிர்ணயம் உங்களை செய்து கொள்கிறீர்களோ அப்படி ஒரு உயர்வை தரக்கூடிய நிலைதான். தீவிர முயற்சிகள், பர்சிஸ்டன்ட் எஃபர்ட்ஸ் என்று சொல்வார்கள். தீவிர முயற்சிகள், இலக்குகளை நோக்கிய தீவிர முயற்சிகளுக்கு இப்போதே துவங்கி இருக்கும். அதாவது ஜனவரி 2024 துவங்கக்கூடிய அமைப்பு. காரணம், மறைந்திருந்த செவ்வாய் 16 ஜனவரி 2024 அவர் உதயமானார். உதயமானார் என்றால் சூரியனுக்கு பின்புலத்திலே இருந்தவர் இப்போது நேரடியாகவே மகர ராசிக்கு தன்னுடைய அருளை பாய்ச்சுவார். செவ்வாய் லாபத்தை தரக்கூடியவனும் அவன்தான். அந்த லாபத்தை சரியான முறையில பெற தவறும் போது பாதகத்தையும் செய்து விடுவார். நில புலன்களிலே உச்சபட்ச லாபத்தை பெறக்கூடிய அமைப்பை செவ்வாய் தருவார். இருந்தாலும் மகர ராசிக்காரர்கள் எப்போதும் வாங்கக்கூடிய நிலத்தில ஏதேனும் ஒரு பிரச்சனை என்பது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால்தான் இல்லத்து பெரியவர்கள் அல்லது சட்ட ஆலோசனை சரியான முறையில ஒன்றுக்கு பலரிடம் கேட்டறிந்து சற்று பொறுமை காத்து செய்ய வேண்டும். இந்த நிலையில வேகமாக செய்யக்கூடிய ஒரு பலனை இந்த கிரகம் தருகிறது. ஆனால் சனி பகவான் மந்தன், உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான். நீங்கள் மெதுவாகத்தானே பயன்பெற முடியும். இரண்டுமே இப்போது நன்மையைத்தான் செய்யும். இப்போது நீங்கள் வேகமாக ஒரு தொழிலை கட்டமைக்க இது நாள் வரை தடைபட்டிருந்த காரியத்தை இப்போது வேகமாக செய்ய துவங்கும் போது அதனுடைய பலனை நீங்கள் மெதுவாக, வளமாக, நிறைவாக, செழிப்பாக அனுபவிக்கலாம். உதாரணத்திற்கு ஒரு தென்னை மரத்தை நட வேண்டும் என்றால் சட்டு புட்டென்று உடனடியாக நட வேண்டும். ஒரு மரத்தை நட வேண்டும் என்றால் உடனடியாக அதை நட வேண்டும். மெதுவாக நடுகிறேன் என்று செடியை பிடுங்கி வைத்துவிட்டு பல மாதம் கழித்து நட்டீர்கள் என்றால் காய்ந்து போய்விடும். ஆகையினால் அதை நட்டுவிட வேண்டும். அப்படி ஒரு ஆற்றலை உடனடியாக நீங்கள் ஒரு தென்னை மரத்தை வைக்க வேண்டும் என்றால் நீங்களே அதற்கான குழியை தோண்டி எரு உரம் எல்லாம் இட்டு உடனடியாக அதற்கு ஒரு ஆள் உயரத்திற்கோ அல்லது இடுப்பளவு உயரத்திற்கோ ஒரு குழியை நோண்டி அதில் தென்னை மரத்தை வைத்து விட வேண்டியதுதான். இதற்கான ஆற்றலை நான் உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இதற்கான ஆற்றலை இந்த செவ்வாய் உச்சம் பெறும்போது தரும். சரி, இதற்கான பலனை இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எப்போது தருவார்? நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் தென்னை மரத்திலே இருந்து இளநீரையும் அல்லது தேங்காயையும் அதில் வரக்கூடிய ஓலைகளையும் அதில் இருக்கக்கூடிய குச்சிகளையும் பயன்படுத்தி வாழ்க்கையிலே வளம் பெறுவதற்கு மெதுவாக அது தந்து கொண்டிருக்கக்கூடிய பலன்களை தரும். இது இந்த 2024-25 காலகட்டத்தில் தான் மகர ராசிக்கு அப்படி ஒரு அமைப்பு என்பது இருக்கும். காரணம் என்னவென்றால் அதன் பின்பு சனி பகவான் இரண்டாம் நிலையிலே இருந்து தனசனியாக பணசனியாக இருக்கக்கூடிய நிலையை மாற்றிக்கொண்டு சென்று விடுவார். ஆகையினாலே இப்போது உங்களுடைய விடா முயற்சியின் மூலமாக விஸ்வரூப வெற்றிகளை பெற்று தொடர்ந்து அதற்கான பலன்களை பெறலாம். ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை ஏதேனும் கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டிருக்கிறது என்றால் தொடர் முயற்சிகள் மூலமாக அந்த பணத்தை பெற்று விடுகிறீர்கள் திரும்ப என்றால் இப்போது அதை ஒரு நிலையான முதலீட்டிலே நீங்கள் செலுத்தும் போது அதில் வரக்கூடிய லாபம் தொடர்ந்து இருக்கும். மகர ராசி அன்பர்கள் யாருக்கும் கையில் இருக்கக்கூடிய பணத்தை கடன் கொடுத்து அதன் பின் சண்டை சிக்கலிலே ஈடுபடக்கூடாது. இந்த காலகட்டத்திலே சண்டையிலோ சிக்கலிலோ ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுடைய கோபம் உக்கிரத்திற்கு செல்லும். குறிப்பாக இந்த 2024 தை மாதம் மத்திய வாக்கிலே தை மாதம் துவங்கும். தை மாதம் என்றாலே என்ன? உங்களுடைய மாதம் தான் மகர ராசி சூரியன். மகர சூரியனாக சூரியன் இருக்கும் போது உங்களுக்கான கோபம் ஆற்றல் என்பது கூடும். ஆகையினாலே இந்த நேரத்திலே தேவையற்ற விவாதங்களை எல்லாம் தவிர்த்து விடுவது சிறப்பு. அதே போல் இந்த சூரியன் உங்களுக்கு ஏழாம் இடமான இந்த ஆடி மாச சூரியனாக வருவார் அல்லவா? அப்போதும் சூரியன் உங்களுக்கு பலன் தருவாரா? தருவார். இப்போது உங்களுக்கு ஆற்றல், அந்த ஆற்றலை மெதுவாக பயன்படுத்திக் கொள்ள ஒரு அற்புதம் நிகழும். இந்த இடைப்பட்ட ஒரு 6 மாத காலம் உங்களுடைய ஆற்றலை மெது மெதுவாக எப்படி மடை மாற்றி செலவழிக்க வேண்டும் என்று நீங்கள் செலவழித்தால் அப்போது வெற்றிக்கான வழிகள் கிடைக்கும். அது மட்டுமா, இந்த மிக உக்கிரமாக உங்களுக்கு ஆற்றலை தரக்கூடிய கிரகம் இது. ஆற்றலை செவ்வாய் என்றால் தீப ஒளியாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதாவது ஒரு தீ என்பது எனர்ஜி, அது சூரியனிடமிருந்து உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்கிறது. உலகத்திற்கே ஆற்றல் பெரும்பாலும் தரக்கூடியது சூரியன் தான்.
ஆகையினால் இந்த சூரியனுடைய ஆற்றலை நாம் எப்படி கட்டுப்படுத்தி நமக்கு தேவைக்கு ஏற்றது போல் அந்த தீப ஒளியை கூட்டலாம், குறைக்கலாம். அதுபோல் அதனுடைய ஆற்றலை நாம் வேறு விதமாக கூட மாற்றி பயன்படுத்தலாம். உதாரணத்திற்கு இந்த ரயில் இன்ஜின் பழங்காலங்களிலே கரியையும் நீரையும் வைத்து ஓட்டி கொண்டிருப்பார்கள். ஸ்டீம் இன்ஜின் என்று அதற்கு பெயர். நீராவியால் இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம். அதே போல்தான் ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த மகர மாதம் தை மாதத்திலே ஆற்றல் உங்கள் ராசிக்குள்ளே இருந்து செயல்படுகிறது. அதை நீங்கள் கிரகித்துக் கொள்ள வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டு அற்புதமாய் திட்டமிட்டு உங்களுடைய எனர்ஜியை அப்படியே தேக்கி அதை ஒரு செயல்படுத்த வேண்டும். இந்த செவ்வாய் எது போன்ற ஒரு ஆற்றலை தருவார் என்றால் அதை செயல்படுத்தக்கூடிய செயல் வீரன், போர்ப்படை வீரன், தளபதி செயல்படுத்தக்கூடிய ஆற்றல். கார் ஓட்டுபவர்களுக்கு தெரியும், இன்ஜின் என்று ஒன்று இருக்கும், ஆற்றலை தரக்கூடியது. கியர் பாக்ஸ் என்று ஒன்று இருக்கும், அதுதான் ஆற்றலை எப்படி வாகனத்தினுடைய சக்கரங்களுக்கு செலுத்தி சுகமான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை தரும். இப்போது இந்த செவ்வாய் அந்த கியர் பாக்ஸ் போன்று ஆற்றலை எப்படி செலவழிக்க வேண்டுமோ என்று நீங்கள் செலவழிக்க வேண்டும். சில நேரத்தில் நியூட்ரல் சமநிலைக்கு வந்து வாகனத்தை நிறுத்தி கொண்டால் சிக்கல் இல்லாமல் இருக்கும். அதே போல்தான் எந்த இடத்திலே ஆற்றலை பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்தக்கூடாது என்று நீங்கள் புரிந்து வைத்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை இந்த கிரக நிலை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். ஆகையினாலே தீபமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஆற்றலை சரியான முறையிலே பயன்படுத்துங்கள். கோபத்தை காட்டாதீர்கள். செந்தீயாக மாறினீர்கள் என்றால் அப்போது அந்த செந்தீயானது மற்றவர்களுக்கு சில சமயத்திலே பயன்பட்டுவிடும், உங்களுக்கு பயன்படாமல் உங்களுக்கு ஏதேனும் ஒரு இடைஞ்சல்களை தந்துவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே கோபத்தை கட்டுப்படுத்தி ஆற்றலை ஒரு நிலைப்படுத்தி, ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நிலைப்படுத்தி கட்டுப்பாடோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் போது, நல்ல ஆலோசனையோடு செய்யும் போது எதிலுமே வெற்றிக்கான வழியை இந்த செவ்வாய் தருவார். இந்த செவ்வாய் எங்கு உச்சம் பெறுகிறார்? உங்களுடைய ராசியில. எங்கு நீச்சம் பெறுகிறார்? ஏழாம் இடத்துல. இது என்ன காட்டுகிறது என்றால், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் உங்களுடைய ஆற்றலையும் உங்களுடைய ஆடம்பரத்தையும் உங்களுடைய அதிகார தோரணையும் காட்டலாம். ஆனால் மகர ராசிக்காரர்கள் ஆடம்பரத்தை அதிகார தோரணை காட்டக்கூடாத இடம் எங்கு? உங்களுடைய வாழ்க்கை துணை. நீங்கள் பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு நிகர் நான் என்று சண்டை போடாதீர்கள். அதே போல் ஆண்களாக இருந்து மகர ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணை பெண்களுக்கு நான் ஆண் என்று உங்களுடைய ஆதிக்க சக்தி ஏதேனும் தவறாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அந்த வாழ்க்கை சிதறி போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால இப்போது செவ்வாய் வரும்போது கோபம் உக்கிரமாக இருக்கும். டைவர்ஸ் தானே கேட்ட வாங்கின்னு போ அப்படின்னு சட்டென்று சொல்லிவிடக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் இப்போது பேச்சை கட்டுப்படுத்துங்கள். எதையாவது சொல்வதற்கு முன்பு 10 முறை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக வாழ்க்கை துணையிடம் பேசும்போது கூட எழுதி வைத்து பழகலாம். இல்லை என்றால் மனதிலேயே எழுதுங்கள். கணினியில் எழுதுவது போல் மனதிலே எழுதி அதன் பின்பு அந்த விஷயத்தை சொல்லி பழகுங்கள். இல்லை என்றால் வாழ்க்கை கெட்டு போகும். எந்த வயது மகரமாக இருந்தாலும் கோபத்தினால் வரக்கூடிய வார்த்தைகள் தப்பாக வரக்கூடிய சூழ்நிலையை இந்த உச்சபட்ச நிகழ்வு, அது எப்படி ஒரு உச்சமாகிறது நீச்சமாகிறது என்றெல்லாம் சொல்கிறீர்கள் என்று யோசிக்கலாம். ஜாதகத்திலே நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன் கிடைக்கத்தான் செய்யும். உங்களுக்கு புரிந்தது அல்லது தெரிந்தது நீங்கள் உணரக்கூடியது போன்று சொல்கின்றேன். சூரியன் கூட உச்சமடைவார், நீச்சமடைவார். அப்போது சூரியனை நாம் பயன்படுத்தி பொதுவாக உலக மக்கள் வேலைகளை செய்து கொள்வார்கள். உதாரணமாக அப்பளம், வடகம் இவையெல்லாம் போட்டு இயற்கையாகவே காய வைத்து எடுக்க வேண்டும் என்றால் சூரியன் வேண்டும். எப்போது போடுவோம்? ஏப்ரல் மே மாதத்திலே போடுவோம். அப்போது சூரியன் எங்கு உச்சம் பெறுகிறார்? செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேஷ ராசி மண்டலத்திற்குள் சூரியன் இருக்கும்போது உச்சம் அடைவார். பூமிக்கு அதிகப்படியான உஷ்ணத்தை பாய்ச்சுவார். அதை நாம் பயன்படுத்திக் கொள்கின்றோம். வெயிலிலே நின்றால் வைட்டமின் டி கிடைக்கும். இப்படி விட்டமின் தேவை என்றாலும் கூட நமக்கு சூரியன் தேவைப்படுகிறது அல்லவா? அதே போன்று செவ்வாயிடம் இருந்தும் கூட நமக்கு சில விட்டமின்கள் கிடைக்கிறது. அது ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தரும். அதே போல் நீச்சம் பெறக்கூடிய நிலை எப்போது? சூரியன் துலாம் ராசிக்கு வரும்போது நீச்சம் பெறுவார். ஆகையினாலே அப்போது நாம் வேகமாக செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாமல் மெதுவாக செய்ய வேண்டிய விஷயங்களை அப்போது செய்து கொள்ளலாம். அதுதான் அதனுடைய நியதியாக இருக்கும். குளிர் மாதமாக இருக்கும். இது தென்னிந்தியாவிற்கு ஒரு பலனை தரும், வட இந்தியாவிற்கு ஒரு பலனை தரும், வட நாடுகள் என்று சொன்னால் அங்கு ஒரு பலனை தரும், மேற்கத்திய நாடுகளுக்கு வேறு விதமாக பலன்கள் தரும். ஆகையினால்தான் தமிழக முறைகளிலே சித்தர்கள் பல விஷயத்தை சொல்லியிருப்பார்கள். அது வட இந்தியாவில் பொருந்தாது. முகூர்த்தங்களில் கூட அப்படித்தான். எனவே அன்பு மகர ராசி நேயர்களே, செவ்வாய் உச்ச பலன்களை தருவார் என்றால் உங்களுக்கு ஆற்றலை தருவார். அந்த ஆற்றல் என்பது நீங்கள் ஒரு பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்றாலும் கூட வேகமாக அதை உடனடியாக எப்படியாவது கடன் கடன் வாங்கி இப்போது முடித்துவிட வேண்டும். வேகம் அதில் இருக்க வேண்டும். அந்த வேகத்திற்குள்ளேயே சரியாக இருக்கிறதா பத்திரங்கள் என்று ஆராய்ச்சி செய்து கொள்ள வேண்டும். நிலபுலன் வீடு வாங்கக்கூடிய அமைப்பை இந்த 2024 ஆண்டு முழுக்க உங்களுக்கு நிச்சயமாக தருகிறது. ஆகையினாலே அதனுடைய முயற்சி என்பது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரும். சரி, நம் ஆற்றல் மட்டும் போதுமா? வாழ்க்கை துணை, வேலையிலே துணையாக இருப்பவர்கள், நமக்கு கீழ் வேலை செய்பவர்கள் எல்லாம் துணையாக இருப்பார்களா? நிச்சயமாக இந்த 2024 உங்களுக்கு துணையாக இவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களோடு வயதிலே குறைந்தவர்களை நீங்கள் லாவகமாக கையாளக்கூடிய மிகப்பெரிய அற்புத நிலையை மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தருகிறது.
ஐடி போன்ற துறைகளிலே இப்போது உச்சம் பெற முடியுமா? அதன் மூலமாக நிலத்தை ஆள முடியுமா? அல்லது அந்த துறையிலே வெற்றி பெற முடியுமா? முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றுமில்லை. ஆகையினாலே மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய வெற்றிகளை தருவதற்கு நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். ஆனால் நான் சொன்னது என்ன? பொறுமை என்பது வேண்டும். பொறுமை என்றால் சோம்பேறியாக ஒரு இடத்தில் இருப்பதல்ல. ஒரு விஷயத்தை எப்படி சாதிக்க வேண்டுமோ அப்படி சாதிக்கக்கூடிய முறைக்கு பேர் தான் பொறுமையே தவிர வேலையே செய்யாமல் முடங்கி கிடப்பதற்கு பேர் முடக்கம். அந்த முடக்க நிலை இப்போது இருக்காது. செவ்வாய் ராசியிலே இருந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய தனக்காரகன் என்று சொல்ல வேண்டியவர் உங்களுக்கு சனி பகவான் தான் ராசிநாதன். கொடுக்க துவங்கும் போது தடுக்க ஆளில்லை, உணரும் போது உங்களுக்கு தெரியும். மகர ராசி என்பர்களை சாதாரண நிலையிலே 10க்கும் 5க்கும் கஷ்டம் என்றால் இப்போது 100 1000 சாதாரணமாக வரும். 1000த்திலே புரண்டு கொண்டிருந்தவர்களுக்கு லட்சத்தை நோக்கிய பயணம், கோடிகளை நோக்கிய பயணம் என்று இருக்கும். சங்க நிதி பதுவ நிதி வேண்டியவர்களுக்கெல்லாம் கூட தேடி தேடி தந்திருப்பது மகர ராசிதான் என்பதை மனதிலே ஒரு உற்சாகத்திற்காக வைத்து, இது உண்மை உதாரணங்கள் இருக்கிறது. தமிழகத்திலே மிகப்பெரிய பணம் வாங்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் மகர ராசிக்காரர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறிய வயதிலே மிகப்பெரிய தனலாபம் எல்லாம் இல்லை. வளர வளர அவர்களுக்கு வாழ்க்கையிலே கடைசி நிலை, ரிட்டையர்மெண்ட் ஓய்வு நிலை என்று மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய நிலையிலே அழைத்து அழைத்து கோடிகளை குவிக்கக்கூடிய அமைப்பை மகரம் பெற்றிருக்கிறது. ஆகையினாலே மகரத்திலே இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் மிகப்பெரிய தனலாபத்தை தொடர்ந்து தரும். அந்த அவிட்டம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். தொட்டதெல்லாம் பொன்னாகும், தவிட்டு பானைக்குள் கைவிட்டாலும் கூட தங்கம் இருக்கும் என்று அற்புதமாக ஒரு செயல் நிலையை தரக்கூடியதுதான் இந்த மகர ராசி மண்டலத்திற்குள் கட்டமைக்கப்பட்டது. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எதிரிகளை கண்டு அஞ்சக்கூடாது. ஒரு பாய்ச்சல், வேங்கையை போல் பாய தயாராக இரு என்று சொன்னேன். அப்படி பாய்ச்சல் என்றால், துணிச்சல் என்றால் வெற்றி நிச்சயம். மகர ராசி பெண்களாக இருந்தால் இப்போது ஒரு குடும்பத்தை கட்டமைத்து அந்த குடும்ப வாரத்தை சுமப்பவர்களாக மட்டுமில்லாமல் குடும்பத்தை மற்றவர்கள் குடும்பத்திற்கும் உதவக்கூடிய ஒரு மாபெரும் நிலைக்கு மாற வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டால் அது நிச்சயமாக நடக்கும். குடும்ப பொறுப்புகள் சற்று கூடக்கூடிய அமைப்பை இந்த 2024 தரும். காரணம், சுப விரயங்கள், திருமணம் போன்ற வைபவங்கள், வீடு கட்டக்கூடிய, அதுவும் புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் தோன்றும். அவற்றிற்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் சில விஷயங்களுக்கு வளைந்து கொடுத்து வெற்றிக்கான வழிகளை தேடுவதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். நான் ஸ்டபனாக இருப்பேன், அதாவது வளைந்தே கொடுக்க மாட்டேன் என்று இல்லாமல் சில நேரங்களிலே வளைந்து கொடுத்து சாதிக்க வேண்டும். காரணம், வளையாத பொருள் உடைந்து விடும்.
ஒரு கண்ணாடியில் குச்சி செய்து பாருங்கள், நொறுங்கி விடுமே, ஆனால் வளையாது. ஆனால் மூங்கில் இருக்கிறது அல்லவா, எப்படி வேண்டுமானாலும் வளைந்து கொடுக்கும். ஆனால் அது வாழ்க்கையிலே பலருக்கு பயன்படக்கூடிய பொருளாக இருக்கும். நீண்ட நெடிய காலம் வாழக்கூடிய ஒரு பொருளாக இந்த மூங்கில் இருக்கும். இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? வளைந்து கொடுக்க வேண்டிய இடத்துல வளைந்து கொடுக்க வேண்டும். வளைந்து சில இடங்களிலே தப்பித்துக் கொள்ள வேண்டும். எங்கு வளைய வேண்டும், எங்கு வளையக்கூடாது என்று அற்புதத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ராசி மகர ராசி. ஆகையினாலே இது உங்களுக்கே தெரியும். குடும்ப பொறுப்புகள் கூடும் என்று நான் சொன்னேன். இங்கு செவ்வாய் உச்சம் பெறுகிறது என்றால் என்ன? உங்களுடைய அந்த கோபத்தையோ வீரத்தையோ அல்லது அதிகார தோரணையோ வாழ்க்கை துணையிடம் காட்டக்கூடாது, அல்லது உங்களோடு பணி செய்பவர்களிடம் காட்டக்கூடாது. வியாபாரம் என்றால் வாடிக்கையாளர்களிடம் காட்டக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் ஏழாம் இடமாக வரும்போது அவர்களிடம் நீங்கள் பணிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மகர ராசிக்கு ஏழாம் இடமான கடகத்திலே செவ்வாய் நீச்சப்படுவார். அங்கு கோபத்தை காட்டாமல், அங்கு நீச்ச குணத்தை காட்டி, நீச்சம் என்றால் என்ன? கோபத்தை காட்டாமல் வெற்றியை பெற்றுவிட வேண்டும். ஆகையினால் இந்த குணங்களோடு அற்புதமாய் இந்த 2024 செவ்வாய் உச்சம் தரக்கூடிய பலனை இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு அற்புதமாய் கட்டமைத்து கொண்டு செல்ல முடியும். செவ்வாய் அந்த ஆடி மாசம் வரும்போது அதை தாண்டி சில நாட்களிலே அங்கு வருவார். அப்போது நீச்சம் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆடி மாசத்திலே வரப்போவதில்லை. ஆனால் செவ்வாய் பகவான் அக்டோபர் மாதத்திலே உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு வருவார். அப்போது சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பார், குரு பகவானும் வக்கரம் பெற்றிருப்பார். அப்போது உங்களுக்கு அற்புதமான யோகம் ஒன்று அமையும். எங்கு அமையும் என்றால் 11ஆம் இடத்துல செவ்வாயினுடைய ஸ்தானத்தில அற்புதமான சுக்கிரன் மற்றும் புதன் இணைவு மிகப்பெரிய லாபங்களை தரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக உணரும் போது சொல்வீர்கள், இதை நான் கேட்டேன், இதனால் பலன் வருகிறது என்று. ஏனென்றால் இப்போது நீங்கள் கட்டமைக்கக்கூடிய விஷயம் தைரியமாக எதிலும் இறங்கும் போது அந்த வேலையிலே சிறப்பு இருக்கும். கிராமங்களிலே குட்டையாக இருக்கும். ஆனால் அந்த குட்டையில் யாரும் இறங்க தயாராக இருக்க மாட்டார்கள். ஆனால் சிலர் இருப்பார்கள், அந்த குட்டையில் இறங்கி ரெண்டு கலக்கு கலக்குவார்கள். குறவை கிளுத்தி எல்லாம் வெளியில் அவ்வளவு பெரிதாக வந்து விழும். அதை விரும்பி உண்பவர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். ஆகையினாலே மீன் பிடிக்க வேண்டும் என்றால் இந்த குட்டையில இறங்கி கலக்கினால் சிறப்பு வந்து விடுகிறது என்பதை, அதாவது சிறப்பு என்றால் என்ன, ஏதோ ஒரு லாபம் வந்து விடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக குட்டையில் என்று சொல்லும் போது தேவையற்ற விஷயங்களிலே அல்ல, மற்றவர்கள் தொடாத விஷயங்களை மகரம் தொட முடியும். அதற்காகத்தான் சொன்னேன், மகரத்தார் எப்போதுமே மகர ராசிக்காரர்கள் மற்றவர்கள் நெருங்காத நினைக்காத விஷயங்களை திட்டமிட்டு கட்டமைத்து வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அற்புதமாய் இருக்கக்கூடிய நிலை. நீங்கள் நிச்சயமாக தீபமாக ஒளி பொருந்தியவர்களாக ஒளியை மற்றவர்களுக்கும் தந்து உங்களுடைய சுற்றத்தை மிக ஒளி பொருந்தியதாக மாற்றக்கூடிய ஆற்றலை ஜனவரி துவக்கத்திலே தை சூரியனாக இருக்கும்போது செவ்வாயும் அங்கு இணையும் போது அந்த அற்புதத்தை உங்களுக்கு கட்டமைக்கிறது. 2024 தீபமாக மற்றவர்களுக்கு உதவக்கூடிய விஷயத்திலும் தீயாக உங்களுடைய வேலைகளை செய்வதிலும் அதையும் கண்ட்ரோல் கட்டுப்படுத்தப்பட்ட நெறிமுறைகளோடு ஆற்றலோடு நீங்கள் செயல்படுத்தும் போது உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகளை வீழ்த்தி மிகப்பெரிய ஒரு தன லாபத்தையும் உச்ச பலன்களையும் பெறக்கூடிய ஆண்டாக 2024 இருக்கிறது. தீபமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு, செந்தீயாகவும் அடுத்தவர் பார்த்தாலே பயம் தரக்கூடிய அமைப்பும் மகர ராசிக்காரர்கள் கட்டமைத்துக் கொள்ள முடியும். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, சனி பகவான் கொடுக்க துவங்கி இருக்கிறார். தடுக்க எந்த கிரகமும் இப்போது உங்களுக்கு வழியே வந்து நிற்கப் போவதில்லை. குரு அற்புதமான நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார். மே மாதம் 2024 துவங்கும் போது குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திலே இருந்து ராசியை பார்த்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை பல மடங்கு லாபமாக்கி தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்ற நிலைக்கு மகரம் வருகிறது பல வருடங்கள் கழித்து. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி பொருந்திய நாட்கள் வருகிறது. வெளிச்சத்தை பாய்ச்சும் அற்புதங்கள் நிகழ துவங்கி இருக்கிறது. துவங்கி இருக்கக்கூடிய நிலையிலே அந்த தன லாபத்தை பெற, செல்வ செழிப்பை பெற தொடர்ந்து முயற்சி செய்யும் போது விஸ்வரூப வெற்றியை நீங்கள் காண நிச்சயமாக உங்களுக்கு அது சந்தோஷத்தை நிறைக்கும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.